திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, புனர்பூச நட்சத்திரத்தினுடைய முழு பலன்கள், அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். புனர்பூசம் ராமர் பிறந்த நட்சத்திரம். புனர்பூசத்தினுடைய அதிபதி குரு பகவான் ஆவார். புனர்பூசத்தினுடைய தேவதை அதிதி ஆவார். புனர்பூசம் சனி பகவானுடைய கர்மாவை வாங்கின ஒரு நட்சத்திரம். ராமருடைய வரலாறும் இதே போல உங்களுடைய வாழ்க்கை வரலாறும் சேர்ந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, அன்பு, பாசம், பொறுமை, அடுத்தவருக்கு உதவி செய்வது, மற்றவர்களுக்கு தான் கற்ற கல்வியாக இருந்தாலும் சரி, தான் என்ன விஷயத்தை தெரிந்து வைத்திருந்தாலும் சரி, அது மற்றவருடைய வாழ்க்கைக்காக கொடுப்பது. ஒரு சிலர் பார்த்துட்டிங்கன்னா கொடுக்க செய்ய சொல்ல மாட்டாங்க, நம்மளை விட அவங்க ஜெயிச்சுட்டா என்ன பண்ணுறது அப்படின்லாம். ஆனால் இவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. தான் என்ன விஷயத்தை தெரிந்து வைத்து கொண்டிருக்கின்றார்களோ அதை மற்றவர்களும் தெரிந்து அவருடைய வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரே ஒரு பரோபகாரம்னு சொல்லக்கூடிய இருக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் இந்த புனர்பூச நட்சத்திரம் தான். இந்த புனர்பூச நட்சத்திரம் பார்த்துட்டிங்கன்னா உடைப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். உடைப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னா மிதுன ராசியில் மூன்று பாதங்களும் கடக ராசியில் நான்காம் பாதமும் இருக்கும். மிதுன ராசி காற்று ராசி, கடக ராசி நீர் ராசி. மிதுனத்தில் இருக்கக்கூடிய புனர்பூசம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு புதனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு குரு பகவான். அதாவது புதனுக்கும் குருவுக்கும் கடுமையான பகை. அப்போ இந்த மிதுனத்தில் இருக்கக்கூடியது என்ன பண்ணும்னா, திறமைகள் எவ்வளவு இருந்தாலும் சரி, எத்தனை விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு கட்டுப்பாடாக வாழக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். இதே புனர்பூசம் கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூசமாக இருந்தால் எதையும் எதிர்த்து போராடி ஜெயித்து வரக்கூடிய ஒரு அமைப்பு, என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அமைப்பு இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூசத்துக்கு அமைப்புகள் உண்டு. இப்போ இந்த புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னாலே நம்ம குருவினுடைய நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொன்னோம். குரு என்ன செய்வார் அப்படின்னா எல்லாருக்குமே போதிக்கக்கூடியவர். அப்போ இவங்க குடும்பத்தில் ஆசிரியர், பேங்க் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்கள், பண வருமானம் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்கள், எல்ஐசி இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தொழில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே நிச்சயமாக இருப்பார்கள். பெரிய பணம்னு சொல்கிறோம், பெரும் பணம், பரம்பரை பணம், கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த குருவுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அப்போது குருவுக்கு இன்னொரு பெயர் உண்டு. அது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆச்சாரியம், அனுஷ்டானம், இதெல்லாம் சரிவர செய்யக்கூடியவர்கள்.
அதாவது குரு இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் செழிப்பு இருந்து கொண்டே இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் தெய்வம் வாசம் பண்ணும். இவங்க ஒரு இடத்துக்கு போகிறாங்க, ஒரு விசேஷத்துக்கு போகிறாங்க, அந்த விசேஷத்தில் இவங்க போனாலே அந்த காரியம், அதாவது நின்று போன காரியங்கள் கூட நடைபெறுவதற்குண்டான வாய்ப்பு இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். ராமர் வந்து பதினாறு வருஷம் வனவாசம் போனார். குருவினுடைய திசையும் பதினாறு வருடங்கள் தான். ராமர் தன்னுடைய பத்தினி விரதத்தை மேற்கொண்டவர். அதே போல் இந்த புனர்பூசம் என்ன பண்ணுவாங்க பாருங்க, குரு உங்களுடைய ஜாதகத்தில் கெட்டு போயிட்டாருன்னா திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆனால் காசு பணம் சொத்து சேர்க்கையை கொஞ்சம் குறைச்சி கொடுத்துருவார். இதே குரு நல்லா இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், காசு பணம் பரம்பரை சொத்து நீங்கள் பிறந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய யோகம் வளர்ச்சி இதெல்லாமே கொடுத்து திருமண வாழ்க்கையை கேள்விக்குறி ஆக்கி விடுவார். இதுதான் இதனுடைய ஒரு சூட்சமமான விஷயம். குரு ஜாதகத்தில் லக்ன ரீதியாகவோ ராசி ரீதியாகவோ கெட்டுவிட்டால் திருமண வாழ்க்கை அருமையாக இருக்கும். திருமண வாழ்க்கை சந்தோஷங்களாக தான் இருக்கும், வந்துட்டு போவாங்க. ஆனால் குரு கெடாமல் நல்ல நிலையில் இருந்து விட்டால் ஊருக்கு உபதேசம் செய்யக்கூடிய குழந்தை, சமுதாய பற்றுள்ள ஒரு குழந்தை, எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி செய்யக்கூடிய ஒரு குழந்தை. ஆனால் இவர்களுக்கு திருமண வாழ்க்கை வெளியெல்லா பேரும் புகழும் கிடைக்கும், ஆனால் வீட்டுக்குள்ளே இவருக்கு சுத்தமாக மதிப்பு இருக்காது. இதுதான் புனர்பூசத்தினுடைய மிகப்பெரிய சூட்சமமான ஒரு விஷயம். இதில் இந்த குருவினுடைய தன்மை பெற்ற இந்த புனர்பூச நட்சத்திரம் பார்த்துட்டிங்கன்னா இயற்கையாகவே அவர்களுக்கு எல்லாருக்குமே அனுசரித்து போய் எல்லாருடைய வாழ்க்கையிலும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் நம்ம சொல்லியிருப்போம். ராமர் பாருங்க, பதவி ஏற்கிறார். பதவி ஏற்கக்கூடிய அடுத்த நாள் பதவி ஏற்கிறார்னா அதற்கு முன்னாடி நாள் அவருடைய சித்தி என்ன பண்ணுறாங்க, பதவி ஏற்கக்கூடாது, தன்னுடைய மகனுக்கு தான் அது கிடைக்கணும்னு சொல்லி அவர் வனவாசம் அனுப்புகிறார். அப்போ அவர் இவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது தெரியுங்களா? ஒரு பதவிக்காகவோ ஒரு புகழுக்காகவோ ஆசைப்படும் காலகட்டங்களில் இவருடைய உறவு முறைகள் எல்லாமே இவர்கள் ஒதுக்கி வச்சிருவாங்க. இவர் நல்ல ஸ்டேஜில் இருக்கிறீங்க, ஒரு நல்ல பெயர் புகழ் மதிப்பு மரியாதை எல்லாம் பெற்று இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் உறவு முறைகள் எல்லாமே உங்களுக்கு முன்னாடி விட்டு பின்னாடி பேசி உங்களை ஒதுக்கி வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் கொடுத்துருவார். அதாவது பெயர் புகழ் மதிப்பு கிடைக்கும், ஆனால் உறவு முறைகளில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். குழந்தைகளாக இருந்தாலும் சரி அதை கொடுத்துரும். இதே பாருங்கள், ஒரு நார்மலாக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நார்மலான ஒரு விஷயத்த நான் கண்டிப்பாக இந்த புனர்பூச நட்சத்திரம் அனுபவிக்கும். புனர்பூசம் நாடாளும் நட்சத்திரம். கண்டிப்பாக ஏதாவது ஒரு பெரிய ஸ்டேஜில் வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஏதாவது ஒரு காலகட்டங்கள், ஒரு சில ஜாதகத்தில் முரு முன்யோகம்னு இருக்குது, ஒரு சில ஜாதகத்தில் பின்யோகம்னு இருக்குது. அந்த யோகம் ரீதியாக கண்டிப்பாக நீங்கள் எந்த வேலை செய்கின்றீர்களோ அதில் தலைமை பொறுப்பு பெறக்கூடிய அமைப்பு உண்டு.
தானம், தர்மம், தர்ம காரியங்களை ஈடுபடுறது, குலதெய்வ வழிபாடை ரெகுலராக செய்கிறது, அதே போல் கோவில் கட்டுமான பணிக்கு உதவுது, தனக்கு இல்லைனாலும் மற்றவர்களுக்காக கொடுப்பது, கோவிலுக்காகவோ தீர்த்த யாத்திரை, இது சார்ந்த விஷயத்துல எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஈடுபாடுகள் ஜாஸ்தி. சாஸ்திரங்கள், jothidam இது எல்லாமே ரொம்ப சிறப்பாக வரும். நீங்கள் என்ன தொழில் என்ன எடுக்கிறீங்களோ அதில் ஒரு குருவாகவே வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். நீங்கள் jothidam படித்தாலும் சரி, நீங்கள் என்ன தொழில் நீங்கள் செஞ்சீங்கனாலும் சரி, அந்த தொழிலில் நீங்கள் குருவாக இருப்பீங்க. அனைவராலும் கவரப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு வரும். ஏன்னா புதன் அப்படிங்கிறது ஈர்ப்பு சக்தி அப்படின்னு சொல்கிறோம். புதன் அப்படிங்கிறதும் பண நட்சத்திரம் தான். புதன் வீட்டில் இருக்கக்கூடிய குருவும் பண நட்சத்திரம் தான். அதே போல சந்திரனும் பண நட்சத்திரம் தான். அப்போ இந்த ரெண்டு வீட்லையுமே punarpoosam இருக்கிறதுனால இந்த punarpoosam இருக்கக்கூடிய இடத்தில் செல்வ செழிப்பு இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஒரு பக்கம் வேலைக்கு போனீங்கனாலும் நீங்கள் போனதுக்கப்புறம் அவங்க மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பை இந்த punarpoosam கொடுத்து விடும். பெரிய ஸ்டேஜில் கொண்டு போய் நீங்கள் விட்டுருவீங்க. உங்களை நீ கீழ் நிலையில நீங்கள் வேலைக்கு போகிறப்ப இருக்கிறாங்க, ஆனால் நீங்கள் போனதுக்கப்புறம் வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சின்னு மற்றவர்களுக்காக உழைத்து தன்னுடைய யோகத்தையும் அடுத்தவருக்கு கொடுத்து அடுத்தவரை வாழ வைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் இந்த புனர்பூச நட்சத்திரம். சரி, இப்போ புனர்பூச நட்சத்திரத்தில் பார்த்துட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்களுக்கு மந்திர உபதேசங்கள், அதே போல் பார்த்துட்டிங்கன்னா பெருமாள் வழிபாடுகள், தீட்சை பெறுவது, இதெல்லாமே இயற்கையாகவே அமையும். தெய்வ அனுகிரகம் இவர்களுக்கு எப்பொழுதுமே உண்டு. நீங்கள் கையெடுத்து அவங்க முன்னாடி போய் நின்னீங்கன்னா கேட்டது கிடைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. punarpoosam சனி பகவானுடைய கர்மாவை வாங்கின நட்சத்திரம். அப்ப என்ன பண்ணுவாருங்க, உங்க குடும்பத்துல ஏதாவது ஒரு ஊனம் சம்பந்தப்பட்டவங்களோ, வயதானவர்களை நீங்க பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ, அல்லது உடல் ஊனமற்றவர்கள் வயதானவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அப்படி கொடுத்தால்தான் உங்க கர்மா கழியும். அடுத்தது சனியினுடைய கர்மாவை வாங்கினதுனால உங்க குடும்பத்துல தொழில் நிலையில யாராவது டவுனாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. தொழில் வளர்ச்சி இல்லாமல் இருக்கக்கூடியவர்களும் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பாங்க. துலாம் ராசி, மகர ராசி, தனுசு ராசி, கும்ப ராசி, இதெல்லாமே ராசி லக்னங்கள் இவங்க எல்லாமே உங்க குடும்பத்தில் இருப்பாங்க. புனர்பூச நட்சத்திரம் இப்போ நம்ம இவ்வளோ டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். அந்த நட்சத்திரத்தை வந்து நீங்கள் இயக்கினாலே தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரம் நீங்கள் இந்த நட்சத்திரத்தை இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க பார்த்தாலும் சரி, பார்க்காதவங்க இருந்தாலும் ஒரு வீட்டில் ஒரு புனர்பூச நட்சத்திரம் இருக்குது அப்படின்னாலே அங்கே தெய்வம் வாசம் கண்டிப்பாக செய்யும் அப்படிங்கிறத நம்ம நம்ம தெரிஞ்சுக்கலாம். புனர்பூச நட்சத்திரக்காரங்களை வச்சு நீங்கள் எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் சரி, ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு ஸோ ஏதாவது ஒரு சுப காரியங்கள் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அவங்கள தொடங்கி வைக்க சொன்னீங்கனாலுமே அது மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும்.
இப்போ பிறக்கிறப்போ புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னா குருவினுடைய நட்சத்திரத்தில் பிறப்பாங்க. பொதுவாக குருவினுடைய நட்சத்திரம் அப்படின்னாலே நம்ம ஏகதேசமாக பதினாறு வருடங்கள் நம்ம சொல்கிறோம். இந்த பதினாறு வருடங்களில் பார்த்துட்டிங்கன்னா மிதுன ராசியில் பிறந்திருந்தால் ஒரு பத்து வருடத்திற்குள்ளிருந்து ஒரு பதிமூணு வருடத்திற்குள்ள தசாபுத்திகள் வரும். கடகத்தில் பிறந்திருந்தீங்கன்னா ஏகதேசம் ஒரு ரெண்டு வருடங்கள் மூணு வருடத்திற்குள்ள உங்களுக்கு தசாபுத்தி ஓவராலாக நின்றும். அப்போது கடகராசியில் பிறந்த புனர்பூச நட்சத்திரம்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தான் குரு திசை இருக்கும். நான் முதலே சொல்லியிருந்தேன், குரு நல்லா இருந்து விட்டால் இந்த ஜாதகர் பிற அதாவது நீங்கள் பிறந்ததுக்கப்புறம் உங்கள் குடும்பம் நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி வரும். பொருளாதார வளர்ச்சி, காசு பணம், சொத்துக்கள், தோட்டம் வாங்குறது, நிலம் வாங்குறது, கோவில் கட்டுறது, கோவில் கட்டுமான பணிகளுக்கு உதவி செய்வது, ஸ்கூல் கட்டுறது, இதெல்லாமே புனர்பூசம்தான். அப்போ இது மாதிரி வளர்ச்சிகளை கொடுத்துவிடும். இல்லை குரு கெட்டுவிட்டால் ஓரளவுக்கு பண ரீதியாக பொருளாதார ரீதியாக அந்த குடும்பம் பாதிக்கப்படும், கண்டிப்பாக பாதிக்கப்படும். அடுத்து சனி திசை, பத்தொம்போது வருட காலங்கள் சனி திசை. புனர்பூசம் சனி கர்மாவை வாங்கினதுன்னு சொன்னேன். அப்போது இந்த சனி கர்மாவை வாங்கி சனி பகவான் தசை நடத்துகிறப்ப என்ன செய்வார் அப்படின்னா, இது வந்து இந்த மிடில் ஸ்டேஜ், உங்களுடைய படிப்பு, உங்களுடைய திருமண வாழ்க்கை, உங்களுடைய எதிர்காலம் என்ன அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு திசை சனி திசை. சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் நன்றாக லக்னத்துக்கு நல்ல நிலையில் இருந்து விட்டால், நல்ல இடத்தில் இருந்து விட்டால், இந்த சனி திசையில் நல்ல படிப்பு, நல்ல வேலை, திருமணம் நீங்கள் எதிர்பார்த்த போ நீங்கள் என்ன மாதிரி திருமணம் எதிர்பார்க்கிறீங்களோ அது மாதிரி கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், தரமான கல்வி, அனுபவங்கள் நிறைய கொடுக்கறது, எல்லாருக்கும் உதவி செய்வது, பணிந்து போவது, இதெல்லாமே கொடுத்துரும். சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் கெட்டுவிட்டால் படிப்பு தடை கண்டிப்பாக உண்டு. சிறு வயதிலே படிப்பு தடை, ஞாபக சக்தி குறைவாக இருக்கும், நோயால் யாராவது ஒரு குடும்பத்தில் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். அதே போல் இந்த சனி பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிப்பு தடையாகி உங்களுடைய கெரியரவே பாதிச்சிருவார். தொழில் சரியாக அமையாது. ஏன்னா சனி கர்மா வாங்கினாலும் அந்த குடும்பத்திலேயே தொழில் நல்லா இருக்காது அப்படிங்கிறது அமைப்பு. அப்போ உங்களுக்கு சனி கர்மா வாங்கி சனி பகவான் மறைந்து விட்டாலோ அல்லது கெட்டு விட்டாலோ உங்கள் ஜாதகத்தில் தொழில் ரீதியாக நீங்களும் பாதிக்கப்படுவீர்கள். அதே போல் திருமணமும் இந்த காலகட்டத்தில் நடக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த திருமணம் நடக்காது. உங்களுடைய ஸ்டேஜிலிருந்து சனி அப்படின்னா கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள். அப்போ உங்களுடைய ஸ்டேஜிலிருந்து கீழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு திருமண வாழ்க்கை அமையும். நீங்கள் இந்த இவ்வளோ இப்படி இருக்கணும், அந்த பொண்ணு அப்படி இருக்கணும், அந்த பையன் அப்படி இருக்கணும், நீங்கள் எவ்வளோ ஆசைகள் வச்சுருந்தாலும் சனி பகவான் நல்லா இல்லைன்னா அதற்கு எதிராக தான் நடக்கும். அப்படியே இருந்தாலும் அந்த ஆசைகளை நீங்கள் வைத்து கொண்டே இருந்தாலும் அவர் என்ன செஞ்சிருவாருங்க, அதை கொடுக்க மாட்டார். திருமண வாழ்க்கையவே ஒரு கேள்விக்குறி ஆக்கி விடுவார்.
சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் ரொம்ப நல்லா இருக்கணும். நல்லா இருந்தால் தான் உங்களுடைய பிற்கால வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். சனி நல்லா இல்லைன்னா கண்டிப்பாக மூத்தவர்கள், உங்களுடைய பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். அவர்களை அனுசரித்து போவதும் ரொம்ப முக்கியம். ஏதாவது ஒரு வம்பு வழக்குகள், கேஸ் பிரச்சனை இதெல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அதாவது நீங்கள் இளம் வயதாக இருக்கிறதால உங்கள் குடும்பத்துக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, உங்கள் அம்மா அப்பாவுக்கும் இது மாதிரி ஒரு பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ இதில் எல்லாமே சனி பகவான் அப்படின்னாலே வயதானவர்கள், ஊனமுற்றவர்கள், தன்னை விட மூத்தவர்கள்னு பெயர். அப்போ அவங்க கிட்ட எல்லாமே நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போய் கொஞ்சம் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்து வரக்கூடியது பார்த்துட்டிங்கன்னா ஏகதேசம் உங்களுக்கு சனி பகவான் ஒரு பத்தொம்போது வருஷம், குரு திசை ஒரு பத்து வருஷம் போடுறோம், முப்பது வயசு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் வருவார். புதன் பதினேழு வருட காலங்கள். அப்போ ஒரு நாற்பத்தி ஏழு வயது, நாற்பத்தஞ்சு டு நாற்பத்தி ஏழு வயசு போடலாம். இப்போ புதன் வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களோட வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, குழந்தைகள், குழந்தைகளுடைய படிப்பு, இது சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த புதன் கொடுத்துருவார். புதன் வந்து உங்களுடைய நட்சத்திரத்துக்கு மூன்றாவது நட்சத்திரமாக வரார். சரியான அறிவு, புதன்னாலே அறிவுன்னு தான் பெயர். அப்போ உங்களுடைய நட்சத்திரம் நின்ற ராசி அதிபதியே புதன் தானே. அப்போ புதன் வரும்பொழுது என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மேக்சிமம் புதன் சிறந்த ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். கம்யூனிகேஷன் லெவல் அதிகப்படுத்தி கொடுப்பார். தொலை தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு வருமானத்தை கொடுத்து விடுவார். சீக்கிரம் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். புதன் ஒன்று நாலு குடையவர் ஆவார். வீடு, மனை, சொத்துக்கள் இதெல்லாமே வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக இந்த புதன் திசையில் நடக்கும். சொந்த பந்தங்கள், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது, இதெல்லாமே இந்த புதனில் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் கொஞ்சம் கடனையும் கொடுப்பார். கொஞ்சம் கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் இந்த புதன் திசையில. அடுத்து இந்த புதன் கெட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்க ஜாதகத்துல என்ன பண்ணுவார் அப்படின்னா குழந்தைகளுடைய நிலைகளையும் பாதிப்பை ஏற்படுத்தி கொடுத்து விடும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயத்திலையும் ஒரு பாதிப்பை நிச்சயமாக கொடுத்து விடுவார். உங்களுக்கு ஒரு வேலை தொடர் தொலை தொடர்பு சம்பந்தப்பட்டது, வேலை சம்பந்தப்பட்ட வச்சு விஷயத்துல ஒரு பிரச்சனைகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். புதன் நல்லா இருந்தாருன்னா புத்தி கூர்மை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், அறிவுத்திறன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், ஞாபக சக்தியை அதிகப்படுத்துவார். புதன் கெட்டுட்டாருன்னா இதெல்லாமே கிடைக்காது. உங்களுடைய ஐடென்டிஃபை, ஆதார் கார்டா ஆதார் கார்டாக இருக்கட்டும், ஓட்டர் ஐடியாக இருக்கட்டும், இது மாதிரி ஏதாவது ஒரு ஐடென்டிஃபையை தொலைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்து விடுவார். அதனால் பெரிய ஒரு பாதிப்பையும் கொடுத்து விடுவார். பத்திரம் தொலைகிறது, வீட்டு பத்திரம் தொலைகிறது, இது மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு பொருளை நிச்சயமாக உங்களுக்கு தொலைப்பதற்குண்டான, அது மூலமாக உங்களுக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். புதனில் பார்த்துட்டிங்கன்னா மேக்சிமம் சொந்த ஊரில் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இந்த புனர்பூசத்துக்கு கொஞ்சம் குறைவு தான். வெளியூர் வெளிநாட்டில் கீது தொடர்புகள் இருந்ததுன்னா இந்த புதன் வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும்.
அடுத்து ஒரு நாற்பத்தஞ்சு வயசுலேருந்து ஒரு ஐம்பத்தி மூணு வயது வரைக்கும் ஒரு ஏழு வருட காலங்கள் கேது திசை போடுவோம். இப்போ கேது திசை அப்படிங்கிறது அடுத்து புதனுக்கு அப்புறம் கேது வருவார். ஏன் கேதுன்னா ஞானம், அறிவு, இறைத்தன்மை, தெய்வ சிந்தனைகள், தனிமை. கேது ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டால் மிகப்பெரிய வளர்ச்சி கொடுத்துரும். ஏன்னா கேது உங்களுக்கு நாலாவதாக வரார், நாலாவது திசையாக வரார். அப்போ நாலாவது திசையாக வரும்பொழுது வீடு மனைகளை அமைத்து கொடுத்து விடுவார். சொத்து சுகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு கேது நல்லா இருந்தால். இதே கேது கெட்டுவிட்டால் ராமர் எப்படி வனவாசம் போனாரோ அதே போல புதன் இறுதியிலேயே உங்களை வனவாசம் அனுப்பிவிடும். சொந்த ஊர் விட்டு வெளியே அனுப்பிச்சிடும். குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அல்லது சொந்த பூர்வீக ஊரை விட்டு வெளியே வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். உங்கள் ஜாதகத்தில் வெளிநாடு வெளியூர் போகிற யோகமெல்லாம் இருந்ததுன்னா அந்த கேது திசையில் போகிறதுக்குண்டான வாய்ப்பையும் கொடுத்து விடுவார். கேது நிறைய தனிமை, மனக்குழப்பம் இதெல்லாம் நிறைய கொடுப்பார். உங்களை பற்றி அறியக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். இந்த punarpoosam அப்படிங்கிறது குரு, கேதுன்னா உங்களுக்கு இந்த குருவும் இந்த கேதுவும் சேரக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது அதிகமான தெய்வ சிந்தனைகள், ஆன்மீக சிந்தனைகள், நல்ல குரு அமைவது. கேதுல தான் உங்களுக்கு நல்ல குரு அமைவார். உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் கண்டிப்பாக கேதுல தான் நடக்கும். அடுத்தது சுக்கிரன் வரார். சுக்கிரன் இருபது வருட காலங்கள் சுக்கிர திசை. ஒரு நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு வரைக்கும் நாம் சுக்கிர திசை போடலாம். அல்லது அறுபத்தஞ்சு வயசு வரைக்குமே ஏகதேசமாக நம்ம சுக்கிர திசை செய் சொல்லலாம். இப்போ இந்த சுக்கிரன் என்ன பண்ணுவாருன்னா மெயின் ரோல் பிளே பண்ணக்கூடிய கிரகமே சுக்கிரன் தான். ராசிக்கு அஞ்சு குடையவராக வருவார். அப்போ அஞ்சு பன்னிரெண்டாம் அதிபதியாக வரும் பொழுது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல சுக்கிரன் இருக்கார். இப்போ மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை சுக்கிரன் கண்டிப்பாக கொடுத்துரும். ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டே இருந்தாலும் பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும். கெட்டிருந்தாலும் ஓரளவுக்கு நல்ல பலன், நல்லா இருந்தால் நீங்கள் எதிர்பார்க்காத பிரம்மாண்ட வளர்ச்சியை கொடுத்துரும். காசு, பணங்கள், சொத்து. சுக்கிரனாலே சுகபோக வாழ்க்கைக்குரிய கிரகம். அப்போ என்ன பண்ணுவார், இந்த சுக்கிர திசை வரும்பொழுது உங்கள் குழந்தை, குழந்தை சார்ந்த விஷயங்கள், அவர்களுடைய வாழ்க்கை, திருமணங்கள், பேரம்பேத்தி, இதுக்கெல்லாமே இந்த சுக்கிர திசை வந்துடும். அப்போ அவர்களுக்கு எல்லாமே தாராளமாக செய்யக்கூடிய அமைப்பை சுக்கிரன் கொடுத்து விடுவார். இந்த கேதுல இந்த புதன் இந்த புதனெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல்லா இல்லைன்னா குழந்தைகளோட லைஃப் வேஸ்ட் பண்ணும். ஆனால் இந்த சுக்கிரன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அப்போ என்னெல்லாம் குழந்தைகளுக்கு செய்ய முடியாது இருக்குதோ அதெல்லாம் இந்த சுக்கிர திசையில் செய்ய வச்சிருவார். எதெல்லாம் விடுபட்டு இருக்குதோ அதெல்லாமே இந்த சுக்கிர திசையில் அனுபவிப்பார். பொதுவாக punarpoosam அப்படின்னாலே கர்மாவை அனுபவித்தற்கு அனுபவ அதாவது முற்பிறவி கர்ம வினைகள் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கர்ம வினையை அனுபவிக்கிறதற்காகவே நீங்கள் பிறந்த பிறவி. ஏன்னா சனியே உங்களுக்கு கர்மகாரகனாக வரார். டிஎன்ஏல பார்த்துட்டிங்கன்னா சனி தான் உங்களுடைய கர்மாவை கழிக்கக்கூடிய கிர கிரகமாகவே வருது. இயற்கையாகவே சனி வந்து கர்மத்தை கழிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ சனி திசையில உங்கள் கர்மா பாதி குறைச்சிரும், அல்லது புதனில் முக்கால்வாசி போயிடும். ஏகதேசம் விட்டதுக்கு இதெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கேது எடுத்துருவார்.
அப்போது முற்பிறவியில் நீங்கள் என்ன பாவ மூட்டை கணக்கை வாங்கிட்டு வந்திருக்கிறீங்களோ அதெல்லாமே இந்த பிறவியில் கழிப்பதற்குண்டான ஒரு பிறவியாக தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல மைண்டில் வச்சுக்கணும். ஆனால் சுக்க இந்த கர்மாவெல்லாம் கழிஞ்சு உங்களுக்கு இறுதியில் சுக்கிர திசை வரும் பொழுது நல்ல யோகத்தையும் நிச்சயமாக கொடுப்பார். சொத்து சேர்க்கை, நகை, எதிர்பார்த்த வாழ்க்கை, நிம்மதி, சுகபோக வாழ்க்கை, பயணங்கள், நினைச்ச இடத்துக்கு போகிறது, நினைத்த விஷயங்கள் செய்கிறது, மதிப்பு, மரியாதை, இதெல்லாமே இந்த சுக்கிரனில் கொடுத்துருவார். சுக்கிரன் கெட்டுட்டாலும் ஓரளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் குறைவாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து சூரியன் வருவார். நம்ம ஒரு சூரியன் வந்து ஒரு அறுபத் ஒரு ஆறு வருட காலங்கள் சூரியன் ஒரு அறுபத்தஞ்சிலிருந்து நம்ம ஏகதேசம் ஒரு எழுபது எழுபத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த சூரியன் வரும் பொழுது நிச்சயமாக இந்த சூரிய திசை உங்களுக்கு ஒரு முயற்சிகள், உங்களுடைய பெரிய ஒரு நல்ல அந்தஸ்தில் வைக்கக்கூடிய ஒரு அமைப்பை எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார். சூரியன் கெட்டாலும் உங்களுக்கு ஒரு பெயர் புகழ் கிடைக்காதே தவிர மற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனில் சேர்த்தி வச்சதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த சூரியன் கொடுத்து விடுவார். அடுத்து சந்திர திசை ஒரு பத்து வருஷம் எழுபது டு எண்பது. அப்போ எழுபது டு எண்பது வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா சந்திர திசை நடக்கக்கூடிய காலகட்டங்களில் சந்திரன் உங்களுக்கு ரெண்டாம் அதிபதியாகவும் வருவார் நட்சத்திரத்துக்கு. சந்திரன் அப்படின்னா உங்களுடைய ராசின்னு சொல்லும். நல்ல மனம் தெளிவாக இருக்கும், சிறந்த ஒரு அனுபவசாலியாக மாறிடுவீங்க. நான் ஏன் வய வயதுக்காக நான் சொல்ல கிடையாது. உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி சந்திரனாகி லக்னத்தில் நிற்கிறார். அப்போ ரெண்டாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் மிகுந்த அதிர்ஷ்டம், பொறுமை, நிதானம், புகழின் உச்சம், அனுபவம் இதெல்லாமே கொடுத்துரும். அப்போ சந்திர திசைக்கு மேலே எண்பது வயசுக்கு மேலே இருந்தால் அதற்கப்புறம் நம்ம அதனுடைய ஜாதக அமைப்பில் பார்க்கலாம். சந்திரன் கெடக்கூடாது. சந்திரன் கெட்டால் உங்களுக்கு சந்திர திசையில் ஏதாவது ஒரு கண்டங்களோ ஏதாவது ஒரு பாதிப்புகளோ வர்றதுக்கு வாய்ப்புகளும் உண்டு. இப்போ பார்த்துட்டிங்கன்னா சந்திரன் கெடுறது அப்படிங்கிறது வந்து ஏதாவது ஒரு பாவ கிரகத்தினுடைய பார்வையோ சேர்க்கையோ இருக்கும் பொழுது சந்திரன் கெடும் அப்படிங்கிற அமைப்பையும் நான் இதில் சொல்லிக்கிறேன். பொதுவாக இந்த புனர்பூச நட்சத்திரம் ராமர் எப்படி விட்டு கொடுத்து தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைந்தாரோ அதே போல் நீங்களும் ஒவ்வொரு விஷயத்துலையும் விட்டு கொடுத்து போகும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் கர்மா குறையும். சனியினுடைய கர்மாவை வாங்கின இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்கள் எல்லாமே நிச்சயமாக ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் இந்த பிறவியில் அனுபவிச்சே ஆகணும், உங்கள் கர்மாவை கழித்தே தீரணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான பிறவி அப்படிங்கிறதுனாலையும் எந்த விஷயம் வந்தாலும் எதிர்த்து போராடக்கூடிய தன்மையை உங்களுடைய குல தெய்வமும் நீங்கள் வழிபாடு செய்யும் இஷ்ட தெய்வமும் கொடுப்பாங்க. அப்போ குரு அப்படின்னாலே குழந்தைன்னு சொல்கிறோம். குரு இருக்கக்கூடிய வீட்டின் அதிபதி புதன். இப்போது மிதுனத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரங்கள் எல்லாமே குருவாயூரப்பன் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அல்லது குழந்தை வடிவமான பாலாம்பிகை, இதுபோல் பாலமுருகன், குழந்தை தெய்வங்களை வழிபாடு செய்வது சிறப்பு. கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் அங்கே குருவும் சந்திரனும் சேர்க்கை, சாந்தமாக இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு, தாயாக இருக்கக்கூடிய உங்களுக்கு வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சாந்தமான அம்மன் வழிபாடு செய்தாலும் சிறப்பு. மேக்சிமம் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் ராமரை வழிபாடு செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகும். ராமரை வழிபாடு செய்ய செய்ய வனவாச வாழ்க்கையும் கூட உங்களுக்கு இனிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துவிடும். அடுத்து உங்களுடைய புனர்பூசத்துக்கு மேக்சிமம் தெய்வ அனுகிரகம் இருக்கிறதுனால அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக குல தெய்வ வழிபாடை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளும் உங்களுடைய வம்சமும் சிறப்பாக செழிப்பாக இருக்கும். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நிறையா விமர்சனங்கள் வரும். ஏன்னா ராமரே பார்த்துட்டிங்கன்னா காட்டிலேருந்து வந்ததுக்கப்புறம் விமர்சனமானதுக்கப்புறம் தான் சீதையை ஒதுக்கி வச்சாங்க இல்லையா? அப்படி இருக்கும்பொழுது உங்களுக்கும் குடும்ப ரீதியாக, கணவர் ரீதியாக, மனைவி ரீதியாக நிறைய விமர்சனங்கள் உங்கள் காதுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாமே நீங்கள் உங்களுடைய அவமானப்பட பட பட சனி கர்மா நட்சத்திரத்தில் வாங்கினா அவமானப்பட்டாதான் வாழ்க்கையில் வளர்ச்சி. அப்போ நீங்கள் அவமானப்படப்பட உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்துகிட்டே இருப்பீங்க. நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்களை யார் எந்த இடத்துல அவமானப்படுத்துகிறார்களோ அது அவங்க முன்னாடியே வாழ்ந்து காட்டக்கூடிய சூழலை இந்த குரு கொடுத்து விடுவார். அதே போல் இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த ராமர் என்ன பண்ணுவார்னா தன்னுடைய தம்பிக்காக நாட்டையே விட்டுட்டு போவார். ஆனால் தம்பி என்ன பண்ணுவார்? அவர் நாடை ஆள மாட்டார். அப்போது நீங்கள் உங்கள் கூட பிறந்தவர்களுக்கு அவர்கள் தொழில் செய்வதற்காக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன செய்வதற்காக இருந்தாலும் சரி, நீங்கள் பண உதவிகள் கொடுத்து நீங்கள் உதவி செய்வீங்க. அல்லது அவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அவங்களுடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் ஏதாவது ஒரு உதவி செய்வீங்க அப்படிங்கிறது அமைப்பு. ஆனால் அந்த கூட பிறந்தவர்கள் யாரும் உங்களை நினைக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது அந்த கலியுகத்தினுடைய கட்டளை. ஒரு சிலருக்கு குரு நல்லா இருந்துட்டாருன்னா கூடமாட இருப்பாங்க, எல்லாம் செய்வாங்க, எல்லா விஷயமும் நடக்கும். புன புனர்பூச நட்சத்திரத்திற்கு என்ன ஒரு மைனஸ் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடியவர்கள் நிறைய இருப்பாங்க. நீங்கள் நம்பிக்கையானவர்கள், நீங்கள் முழுக்க முழுக்க உங்களை நம்பலாம், எல்லா விஷயத்திலும் உங்களை நம்பலாம். ஆனால் நீங்கள் யாரையுமே நம்பாதீங்க. ஏன்னா எல்லாருமே உங்களுக்கு எப்படி இருப்பாங்க, நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இந்த கிரகம் கொடுத்து விடும். எல்லாத்துக்கிட்டையும் ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான விஷயத்தில் எல்லாத்துக்குமே சொல்லுங்கள். ஏன்னா நீங்களே குருவாக தான் எல்லாத்துக்குமே போதனை பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் மக்களுக்கு கொடுக்க கொடுக்க உங்களுடைய கர்மா கழிஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற அமைப்பு உண்டு.
நம்பிக்கைக்கு ஒரே நட்சத்திரம் அப்படின்னா அது குருவினுடைய நட்சத்திரத்துல முதல்ல வரக்கூடியது இந்த புனர்பூச நட்சத்திரம் தான். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி அப்படிங்கிற அமைப்பு இருந்தாலும் நான் இந்த மூணு நட்சத்திரத்திலையுமே குருவினுடைய நட்சத்திரம் தான். ஆனால் இதுல நம்பிக்கைக்காக இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறது புனர்பூச நட்சத்திரம் தான். ஸோ புனர்பூச நட்சத்திரக்காரர்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது பிற்காலத்தில் இடை இடைப்பட்ட காலங்கள் கொஞ்சம் சிரமங்களை கொடுத்தாலும் கூட பிற்காலத்தில் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக உண்டு. சனி திசையில கர்மாவை கழிப்பதற்குண்டான அனைத்து உங்க உங்க வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருக்குது புனர்பூசத்தில் அப்படின்னா பேரண்ட்ஸாக இருக்கக்கூடிய நீங்கள் அந்த சனி திசையில அவர்களுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லுங்க. பெரியவர்களுக்கு உதவி பண்ணணும், ஊனமுற்றவர்களுக்கு உதவி பண்ணணும். உங்க கர்மா அந்த காலகட்டங்களை கழிச்சிருங்க. கழிக்கிறதுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய புதன் திசை கூட உங்களுக்கு யோகமாக வரலாம். ஏன்னா உங்களுக்கு புதன் கெட்டு விட்டாலும் சனி சனி திசையில் உங்கள் கர்மாவை கழிக்கும் பொழுது சனி திசையில தான் கர்மாவை மேக்சிமம் கழிக்க முடியும். ஏன்னா அப்பதான் அது எல்லாருக்குமே ஒரு பொதுவான பலன் தான். சனி திசை நடக்கும்பொழுது தான் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் கர்மாவை கழிக்கக்கூடியதுக்கு ஒரு வாய்ப்புகளையும் கொடுப்பார். சனி நல்லா இருந்துட்டால் இயற்கையாகவே அவர்களுக்கு ஏதாவது ஒரு முறையில கிடைச்சிரும். சனி நல்லா இல்லைனா நீங்க தேடி போய் நீங்க செய்யணும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் முழுக்க முழுக்க ராமரை வழிபாடு செய்யலாம். ராமர் வாழ்ந்த இடத்துல போய் நீங்க பார்த்துட்டு வரலாம். அதே போல வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஏதாவது ஒரு குரு, உங்களுக்கு உண்டான ஏதாவது ஒரு மானசீகமும் ஒரு குரு வச்சிருப்பீங்க இல்லைங்களா, அந்த குரு பகவானுடைய வழிபாடுகள், உங்களுடைய ஏதாவது ஒரு மகான்கள் வழிபாடுகள் அப்படிங்கிறது நீங்கள் வை வைத்து கொண்டால் நிச்சயமாக புனர்பூசம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை நிச்சயமாக தேடி போகிறதுக்குண்டான வாய்ப்பை உங்களை ஆளும் குரு பகவானே அதற்கு சாட்சி அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகளே சரணம்.